Hi guys, நம்மளுடைய Vino Job Channel வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல் வந்து விட்டது அப்டேட்டு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரெண்டிங் ஜாப் சேனல் தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா போடுறீங்க, Vino Job Channel வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இதுலேயும் போடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனலையுமே வந்து பார்த்தீங்கன்னா போட ட்ரை பண்ணுறேன். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுபிக்ஷாங்கிறீங்க, கிருஷ்ணமோகனுங்கிறீங்க, ரெண்டு பேர் வழக்கு போட்டிருந்தாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. உடனடியாக நேர்காணல் நடத்தி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இது மாதிரி அப்டேட்லாம் Vino Job சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க இந்த சுபிக்ஷா போட்ட கேஸும் அதே மாதிரி இந்த கிருஷ்ணமோகன்கிறீங்க போட்ட கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வருதுங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துச்சுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நடைபெறல. மறுபடியும் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துச்சுங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நோட்டீஸ் அனுப்ப சொல்லி இந்த கிருஷ்ணமோகனுங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் அட்மிஷன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்ப சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துச்சுங்க. அந்த ஹியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இரு தரப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அப்போ தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செஞ்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போட்ட கேஸுக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேட்டடாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாண்புமிகு நீதிபதி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா, இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளே நீங்கள் நேர்காணல் நடத்தி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாத்தையுமே கொடுத்துடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய தமிழக அரசு தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் காரணம் காட்டி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் எல்லாமே விட்டுட்டீங்க, ஆன்லைனில் விட்டுட்டீங்க, இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணீங்களா ஒன் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல நீங்கள் நடத்த கிடையாது, அந்தந்த மாவட்டத்தில் தான் நீங்கள் நடத்த போகிறீங்க. அப்போது ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் முடிச்சிடலாம். அடுத்த ஒன் வீக்கில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுத்துடலாம். உங்களுக்கு இன்னும் நாலு வாரம் டைம் இருக்குது. ஆனால் நீங்கள் ரெண்டே வாரத்தில் நினச்சா முடிச்சிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காரணம் ஏற்றுக்க முடியாது. உடனடியாக நீங்கள் நேர்காணல் நடத்தி பிப்ரவரி எண்டுக்குள்ளே நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு நீதிபதி கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஆர்டி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் டவுன்லோட் செஞ்சு எந்த தேதியில் உங்களுக்கு நேர்காணல்னு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஆல் டிக்கெட் வரும், அந்த தேதியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில்னா அடுத்த வீக்கில் நீங்கள் நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுறாதீங்க, எல்லாருமே இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. அதே மாதிரி இது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற்ற கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சிட்டாங்க, உத்தரவு கொடுத்து. அதோட ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆன்லைனில் அப்லோட் பண்ண கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணி ஏ டு ஜெட் வரைக்கும் ஒரு பத்து பன்னெண்டு பேஜ் கூட வரும். எல்லாமே டைப் பண்ணி அதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு அதை செக் பண்ணி அதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ் ஆகும். அப்படி கிடைச்சுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Job சேனலை தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.